தெரியாத நீ பார்க்கல எப்பவுமே?
நான் இங்கே பார்த்து பேசிட்டு போனேன்னா உங்கள் கல்யாணத்துக்குலாம் வரல, உங்கள் உங்கள் அம்மா கை கல்யாணத்துக்குலாம் வந்தேன், உங்கள் கல்யாணத்துக்கு வரல.
ஆ. ஆ.
நான் பார்த்து உன்னை கூப்பிட்டு பேசினேன்.
ஆ.
இன்னும் ஒரு தப்பா அங்கே வந்தேன், அவர் சொன்னான் பலான உங்கள் பேத்தி தானே உங்கள் மாமியா.
ம். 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 ஆ.
அப்புறம் பார்த்து பேசிட்டு போனேன். அப்போ அண்ணா ஆ ஆ நீ பேசிட்டு போனேன்.
நானா? ஆ. ம்.
அப்போ பணம் தட்டின்னு தெரியல, மூணாம் தட்டின்னு தெரியல.
ம். அதான் அங்கே ஒரு பாட்டி இருக்கா அந்த வீட்ல, உன்ன மாதிரியே இருக்கும்.
அந்த அண்ணா
இந்த அந்த பா அந்த அந்த வீடு இடிஞ்சு இடிஞ்சிருக்கு.
எந்த பாட்டு
அந்த பாட்டி இப்போ இல்லையா? இறந்துச்சா என்ன? அந்த பாட்டி இதுமாரி தான் இருக்குது.
அண்ணாண்டு அண்ணாண்டு விட்டுருந்தாங்களா அவங்களா?
ம்.
அவங்க அதோ இந்த உங்கள் அம்மா, உங்கள் உங்களுக்கு அம்மா இல்லை, அது இறந்துடுச்சு.
ம். இல்லையா இப்போ? அதான் ஒரு ரெண்டு மூணு பாட்டி இருப்பாங்க, பார்த்து பேசிட்டு போவேன் வந்தேன்னா.
அப்புறம் அந்த நான் பேசிட்டு தான் மத்தியானம் ஒரு தாட்டி மத்தியானம் ஒரு தாட்டி கூப்பிட்டேன், உன் காது கேட்கல கூப்பிட்டேன்.
அதான் ஆள் தெரில, எப்போனா ஒரு டைம் தானே பேசுகிறேன். ஆ. ம்.
அதுதான் இப்போ அந்த பாப்பாவை கூப்பிட்டு சொன்னேன்.
சரி பாட்டி.
சரி போய் சாப்பிட்டு போ.
ம். சரி, நான் ஞாபகம் வச்சுக்குவேன் கரெக்டாக இப்போது.
ம் ம்
ம். சரி பத்திரம், உடம்பு பார்த்துக்க.
இந்த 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 எங்கள் அண்ணன் வீட்டு பையனுக்கு குத்துக்கிறாங்களா, பவுன் வீட்டு பையனுக்கு குத்துக்கிறாங்களா? அவள் பொண்ணு தானே நீ?
ம்.
பவுன் வீட்டு பவுன் வீட்டு பையன் பெரிய பையனுக்கு கொடுத்துல அவங்க அம்மால அப்பா வீட்டு பையன்.
ஆ ஆ.
ஆ அவங்க பொண்ணு தானே நீ?
ம் ம்.
ஆ அம்மு பொண்ணு தானே நீ?
அன்பு பொண்ணு தான். ம் ம்.
சின்னவளா பெரியவ?
சின்ன பொண்ணு நான். பெரியவ தான் ஆனந்தி, இங்கே தான் குத்துக்குறாங்க.
எங்க கஞ்சி மாமன் குத்துக்கிறாங்க.
கஞ்ச கஞ்ச மாமா இருக்காங்கல்ல? ஆ ஆ. அவங்க அதான் ரெண்டு பொண்ணு தான்.
இன்னொருத்தியா? ரெண்டு பொண்ணு தானா? ரெண்டு பையன் ஒரு பையனா?
ம் ம். ரெண்டு பொண்ணு ஒரு பொ ஒரு பையன்.
யாரும் எல்லாரும் ஞாபகம் வச்சுன்னு கேட்குறேன், யாரும் வந்து பார்க்க மாட்றாங்கம்மா.
எனக்கு தெரியாது பாட்டியே.
என் நாம்தான் சேர்த்துக்கு எல்லாம் கேட்டே வந்தானுங்க.
ஆ.
இப்போ பத்துங்காண்டு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த கா காந்தி பண்ணால் ரெட்டு எடுத்தாந்து கொடுத்தான்.
ஆ.
அன்றைக்கி வந்து இன்னாடின்னு கேட்டு போனால அதே தான் அந்த செல்லுன்றோம்.
ம். ம்.
ஒருத்தர் கூட வெளில அந்த கேட்டுனா அடிப்படுத்தி தூக்கி அவ வச்சுக்க போகிறாங்க.
ம்.
ஒரு ஆத்மா தான் இப்போ நான் பேசின்னு கூட்டம் பேசினேன்.
தெரியுமா தெரியாது எல்லாருக்கும்?
ஏன் தெரியாத பூரா தெரியும்.
ம்.
பலானவள் பிடிச்சிட்டு வந்தா என் நாம்தான் சேர்த்து ஒன்பது மாதம் ஆச்சு.
ஆ.
கனி கேட்க வாழலான்னு கூப்பிட்டு அந்த வீட்டுக்கு ஆச்சு.
ம்.
ஒரு வழியாக கனி கேட்டேன் உக்காந்துக்கினேன்.
ம்.
அது மாதிரி வீட்டில் நான் இப்போ சேர்த்துட்டு இருந்தா பரவாயில்லடி பேத்தியா.
ஏன் பாட்டி அப்படிலாம் பேசுகிற?
இது பிள்ளை இப்போ நாலு பொண்ணுக்கும் சேர்ந்தல் வச்சுட்டேன்.
ஆ. ம்.
ஒரு பொண்ணு நல்லா ஆயிரம், ஒரு பொண்ணு கேட்டமே ஆயிரம், ஒரு பொண்ணு ஆம்பிட்டான் சரியில்லை, ஒரு பொண்ணுக்கு ஆம்பிட்டான் சேர்த்து விட்றான், பிள்ளை சரியில்லை, எல்லாம் சஞ்சலத்து மலக்கிறாங்க.
ம். ம்.
அப்பெல்லாம் பார்த்தேன்னான்றாங்க, ஒருத்தர் தான் பாப்பாளா அவெல்லாம் பார்க்கலான்றாங்க.
ம். ம்.
நம்மளுக்கு பேஜாராக்குதா இல்லையா?
ம். அதெல்லாம் ஃபீல் பண்ணாத.
அப்படியா
என்ன நடக்குதோ அதான் நடக்கும். தேவையில்லாம அழுவாத, சாப்பிடு ஒழுங்கா வேலை வேலைக்கு.
அப்படியா என்ன பண்ணுறது? எந்த யாருமே நாலு வாரம் சரியாந்து சரியாந்தா தான் மா வாமா போமாலாம் மக்க மனுஷால் கூட பொண்ணு புள்ளி கூட அது மாதிரியா நாலு பொண்ணு பார்த்து ரெண்டு புள்ள பார்த்துன்னு ரெண்டு புள்ள இருக்கக்கூடாதா?
ஆ. ஏன் அப்படி சொல்கிற? மனுஷால் தான் முக்கியம், சொந்த பந்தம் தான் முக்கியம். ஆ.
ரெண்டு புள்ள அம்மாவிலே குழந்து போச்சு.
ம்.
இன்னைக்கு எங்கள் இது இந்த கதா போச்சு.
சரி சரி, அழுவாத.
நான் யாரையும் ஒருத்தரும் மோசம் பண்ணலை.
ம்.
ஒரு ஆத்தோட்டு கூட ஒன்று கொடுன்னு நான் அப்படி வாங்க மாலை.
ம்.
நீ கொடுத்ததா கொடுத்தா போதுன்னு வாங்கிட்டு அப்படியே போவேன் நான்.
ம்.
அந்த வாசல்லேருந்து இந்த தெரு வரைக்கும் சொல்லிட்டு தான் வந்து பஸ் வர்றேன்.
ம்.
இன்னைக்கு ஏம்மா எங்கே இந்த மாதிரி ஆகிப்போச்சு.
சரி, அழுவக்கூடாது.
வீந்தின பட்டினி பிடிந்தா ஒன்றும் இல்லடி என்ன வேணா அந்த மாதிரி வச்சுட்டு போ.
அப்படிலாம் சொல்லக்கூடாது பாட்டி. பேரன் பார்த்து எல்லாம் பேத்தி எல்லாம் பார்க்கறதில்ல, கல்யாணம் பண்ணிலாம் பா பார்க்கறது இல்லையா? போயிட்டா சரியா போதா?
எல்லாம் நாலு பேர்த்தையும் பார்த்துட்டேன் கல்யாணம் பண்ணி.
ம்.
நாலு பேர் வந்து என்ன என்ன பார்க்குறாங்க?
ம்.
இந்த அந்த வீட்டு அது அந்த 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 வீட்டு ஒன்று வாய்தா தான் வந்து போகுது கொஞ்சம்.
ம்.
அது வந்து எங்கே ஓடி போகுது. இன்னும் மூணு பேரும் அவ்வளோ வரல.
வேலை வேலை மேலே போயிடுறா. ம்.
அது அண்ணான் தோல் வச்சு குத்துக்கிறான், பொண்ணை ஹாஸ்பிட்டல் குத்துக்கிறான்.
ம்.
அது ஒரே நாள் வந்து பார்த்துட்டு போச்சு. அதே தான் அந்த பெரிய வீட்டு பொண்ணு ரெண்டு பொங்கலும் கொடுத்துக்குறான்.
ம். ம்.
எங்கள் ஊர் பக்கத்தில் கொடுக்குறா. எட்டியே பார்க்கலம்மா, எட்டியே பார்க்கலம்மா.
ம். ம்.